ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், வாழைக்காயில் வந்து ஸ்டார்ச் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த ஸ்டார்ச்சுங்கிறது கடினமான மாவுச்சத்து, அதனால் இது ஜீரணம் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இன்ஃபேக்ட் சிறுகுடலில் இது அவ்வளோ சீக்கிரம் ஜீரணம் ஆகாது. ஏன்னா இதில் நார்ச்சத்து நார்ச்சத்து மிக அதிகமாக இருக்குது, அதுவும் கரையாத நார்ச்சத்துக்கள். அதனால சிறுகுடல்லாம் இது டைஜஷன் ஆகி ஜீரணமாகி உறிஞ்சப்படுறது அப்படிங்கிறதே குறைவு. ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், இதில் பெக்டின் அப்படிங்கிற ஒரு ஃபைபர், இதுவுமே நார்ச்சத்து தான். இந்த பெக்டின் அப்படிங்கிறது வாழைக்காயில் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த பெக்டின்ங்கிறது வாழைப்பழமாக மாறும்போது இந்த பெக்டின் போயிடும், கரைஞ்சி போயிடும், இருக்காது. ஆனால் வாழைக்காயில் தான் பெக்டின் இருக்கும். சரி, இந்த பெக்டின்னால என்ன டாக்டர் யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக ரத்த சர்க்கரை அளவுகள் அப்படிங்கிறது கண்ட்ரோலில் இருக்கும், அதாவது குறையும் ஆக்சுவலாக இந்த வாழைக்காயில் இருக்க நார்ச்சத்துனால, பெக்டின்னால. இன்னொன்று, நம்ம ஜீரண மண்டலத்துக்கு